TNPSC குரூப் 4 எக்ஸாமினேஷன் கடந்த ஜூலை 12, 2025 அன்னைக்கு நடந்தது. இந்த எக்ஸாமுக்கு மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு தேர்வர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. அதனைத் தொடர்ந்து ஆளுநர் மற்றும் ஜனாதிபதியிடம் வந்து மனு வந்து அளிச்சிருக்காங்க, இந்த தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த தேர்வை வந்து ரத்து செய்வாங்களா இல்லை ரத்து செய்ய மாட்டாங்களான்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC எக்ஸாம்ஸில், அதாவது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாத்தையும் ஷார்ட் வீடியோவாக வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு அதை வந்து அப்லோட் செஞ்சுட்டு வரோம். மறக்காமல் அந்த வீடியோஸை நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்மளோட யூடியூப் சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் TNPSC குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்கு ரீ எக்ஸாம் வந்து நடத்துவாங்களா இல்லை இந்த எக்ஸாமினேஷன் நடந்த எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம். TNPSC குரூப் 4 எக்ஸாமினேஷன் கடந்த ஜூலை 12, 2025 அன்னைக்கு நடந்தது. இந்த எக்ஸாமுக்கு 10th குவாலிஃபிகேஷன்றதுனால கிட்டத்தட்ட 14 லட்சம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. எக்ஸாம் எழுதுனவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 11.4 லட்சம் பேர் வந்து இந்த எக்ஸாமினேஷனை வந்து எழுதினாங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் கேட்கப்பட்டிருந்த அந்த கேள்விகள் வந்து தமிழ் பாடப்பிரிவில் கேட்கப்பட்டிருந்த கேள்விகள் மிகவும் கடினமாக இருந்ததாக தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து போராட்டங்களும் வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த போராட்டங்களை தொடர்ந்து ஆளுநர் மற்றும் ஜனாதிபதியிடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை ரத்து செஞ்சுட்டு மறு தேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு மனு வந்து அளிச்சிருந்தாங்க. அதில் அவங்க குறிப்பிட்டிருந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தோன்னா, இந்த தேர்வு முடிவுகளை வந்து வெளியிடக்கூடாது, மறு தேர்வு வந்து கட்டாயம் வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வர்கள் வந்து அந்த மனுவில் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த எக்ஸாமுக்கு வந்து மறு எக்ஸாம் வந்து கேன்சல் செய்வாங்களா இல்லை கேன்சல் செய்ய மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். TNPSC வெப்சைட்டில் செலெக்ஷன் ஷெடியூல்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த செலெக்ஷன் ஷெடியூல் வந்து ஓப்பன் ஆகும். அதில் லாஸ்ட் அப்டேட்டட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 4/9/2025 அன்றைக்கி கடைசியாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா combined civil service examination 4 notification number 7/2025. So அதுக்கான ஆன்சர் கீஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த தேர்வுக்கான முடிவுகளை எப்போ வெளியிடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2025 வெளியிடுறதா வந்து TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த நடந்த குரூப் 4 தேர்வை வந்து ரத்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக நம்மளுக்கு வந்து தெரியுது. சரி, மேலும் இது போன்ற TNPSC, TRB மற்றும் அரசு வேலைவாய்ப்பு தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.